ஃப்ரிட்ஜில் இருக்கிறது தான் நாங்கள் காட்டிக்கிட போகிறோம். ஓப்பன் பண்ண போகிறேன் பாருங்கள். நான் எல்லாம் மாட்டி வச்சேன், எங்க அடுக்கி வச்சாங்க.
அப்படி
இது முருங்கைக்காய் எல்லா மக்களிடமும் காட்டுங்க.
இது வந்து
கோயிலூர்லேருந்து என் பேச்சாளுக்கு வாங்கிட்டு வந்தேன். கத்திரிக்காவா எல்லைப்பட்டியில் போய் வாங்கிட்டு வந்தேன். பீன்ஸ் அந்நியருக்காக வாங்கிட்டு வந்த வெண்டைக்காய், பிச்சம்மா அந்நியர் சமந்தாக்காரங்களுக்கு. அவங்க ஃப்ரிட்ஜி சுத்தமாகவே வைக்க மாட்டாங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நான் ஊரில் வந்து ஊர் எல்லாம் அழகாக வச்சுருக்கேன். ஆய் மக்களே, இன்றைக்கு வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கிறது தான் நாங்கள் காட்டிக்கிட போகிறோம். அதனால் பாருங்கள் மக்களே, ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ண போகிறேன் பாருங்கள். கை தட்டுங்க, ஜோராக கை தட்டுங்க.
இதுதான் எங்க ஃப்ரிட்ஜு.
உள்ள போய்
நேரம் அப்பதான் பேச
நான் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணேன். அப்புறம் இதை க்ளீன் பண்ணி பால் பாக்கெட்லாம்
அதில்
நான் தான் எடுத்து வச்சேன்.
எங்கள் அண்ணியார் கழுவி தந்தாங்க. நான் எல்லாம் மாட்டி வச்சேன்.
அப்படி
எங்கள் பேத்தி எல்லாம் டப்பாவில் போட்டு அடுக்கி வச்சாங்க. இது முருங்கைக்காய், இது கேரட்டு.
இது வந்து முருங்கை, கேரட்.
காட்டுங்க, எல்லா மக்களிடமும் காட்டுங்க. இது முருங்கைக்காய்,
எல்லாம் வெட்டி வெட்டியே வச்சாச்சு.
பேத்திக்காக நாட்டிலேருந்து கொண்டு வந்தேன்.
நேற்று தான் வாங்கிட்டு வந்தீங்க. இதை காணிங்க.
என்னோட கோயிலூர்லேருந்து என் பேத்தியாவுக்கு வாங்கிட்டு வந்தேன். கோயிலூரில் போய் என் பேத்திக்காக வாங்கிட்டு வந்தேன் 2 கிலோ சீமை கத்திரிக்காய்.
என்னைக்கு போனீங்க?
சீம கத்திரிக்காய்.
என்னைக்கு போனீங்க?
முந்தின நாள்.
நன்றி.
இப்படி கேட்கறதுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாமா?
சரி, அதை காணிச்சாச்சு.
இது காட்டியாச்சு, இது காட்டியாச்சு.
இது இங்க வைங்க. இந்தாங்க.
எங்கள் பேத்திக்காக காடை முட்டை வாங்கிட்டு வந்தேன்.
அது எதுக்கு மூடி வச்சிருக்கு?
அது குளிர் அடிக்கல, மூடி வச்சிருக்கேன். இது எங்கள் பேத்திக்காக எல்லைப்பட்டியில் போய் வாங்கிட்டு வந்தேன் பீன்ஸ்.
வேற இல்ல, எங்கேயுமே போல. இதெல்லாம் காய்கறி கடையில போய் வாங்கினது.
என் பேரனுக்கு பிடிச்சது அவரைக்காய் பீன்ஸு வாங்கிட்டு வந்தேன் மூணாறில் போயிட்டு. இது எங்கள் அந்நியருக்காக வாங்கிட்டு வந்த வெண்டைக்காய், பிச்சம்மா அந்நியர் சமந்தாக்காரங்களுக்கு.
வராது. அதுவா
அவங்க வெண்டைக்காய்னா நல்லா சாப்பிடுவாங்க.
வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்.
ஆளு குளு குளுன்னு இருப்பாங்க.
ஆளு ஃபோர்த்து ட்ரே, ஃபோர்த் ரோ.
அடுத்தபடியாக பச்சை கத்திரிக்காய்,
இது தெரியாம விழுந்துட்டு அது வேற.
அது வேற. இந்த கத்திரிக்காய் போட்டு எண்ணெய் குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், புளி குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். அதனால் எங்கள் மருமகனுக்கு ரொம்ப பிடிக்கும், வாங்கிட்டு வந்தேன் நேற்று மூணாறில் போய்.
பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க.
நீங்க செய்வீங்க பாட்டி.
நான் சொல்லுதே கேளு. இந்த மிளகாவில் கருவேப்பிள்ளை, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, மிளகு, கொஞ்சம் வத்தல், புளி எல்லாம் போட்டு வறுத்து, கருவேப்பிலும் போட்டுக்கணும், வறுத்து பொடி செஞ்சால் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்காக சொன்னது. இது வாழைப்பூ.
இந்த வாழைப்பூ வந்து மருமகனுக்காக வடை போடுறதுக்காக வேணும்.
எனக்குன்னு சொன்னீங்க.
மூணாறுல இருந்து. உனக்கு இல்லை, தக்காளி.
காலையில சொல்லிச்சு உனக்காக தான் நான் இதுல வடை போட்டு தருவேன்னு. அதுக்குள்ள மருமகன்.
ஆமாம்,
மருமகன் தானமா ஃபர்ஸ்ட்.
ஆமா, மருமகன் இந்த ரூமுக்கு வந்தா ஆள் கிச்சனுக்கு ஓடிரும், மருமகன் கிச்சனுக்கு வந்தா ஆள் இந்த பக்கம் வந்துரும்.
இப்போ வரடியும் உனக்கு.
கோவாக்கா
இது வந்து என் பேத்தி கோவக்காய் பொரிச்சு அழகாக சாப்பிடுவான், ரொம்ப ரொம்ப இஷ்டப்படுவான். கோவக்காய் பொரிக்கும் போது வேறு கடலை போடணும், கடலைப்பருப்பு போடணும், கொஞ்சம் அரிசி வறுத்து திரிச்சு போடணும், தேங்காய், வத்தப்புளி, வெந்தயம், சீரகம் எல்லாம் போட்டு தாளிக்கணும். இந்தா உள்ள நீ என்ன சும்மா நிற்கியா? எங்கள் மைனி நேற்றே உடச்சி வச்சுட்டாங்க தேங்காய்.
ஓடி இருக்கு.
அது தேங்காய் தடியை வச்சா கெட்டு போகாமல் இருக்கும். சொன்ன கேட்கவே இல்லை தேங்காய்க்காரங்க.
இங்க வச்சிருங்க, இல்ல இதுல வச்சிருங்க.
ஐயா,
கிஃப்ட்
தக்காளி பழம் நேற்றைக்கு என் பேத்தியலுக்காக இட்லிக்கு தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு மாட்டுப்பட்டி டேமில் போய் வேண்டுன்னு.
போட்டோ. ஏன் பாரு.
ஆமாம், சாப்பிடு, குழு குழுன்னு இருப்பேன். வாழை போச்சாச்சு. அதை இங்கே வை, இதை பூரா காட்டணும்.
ஆமா பாருங்க,
இது எல்லாருக்குமே பொதுவாக.
பொதுவா இது வந்து நீங்க போய் வாங்கிட்டு வந்தீங்க.
நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. ஆமாம், இது நான் தான் மாட்டுப்பட்டியில் போய் வேணும் தான். நேற்றுக்கு மருமகன் காரில் கூப்பிட்டு போனாங்க. அது முத்தலை போய் வேண்டு வந்துருக்கு பீக்கங்காய்.
நீங்க தான் வாங்குனீங்க, பார்த்து வாங்கலாம்ல,
இந்தா, இது துவை அரைக்கலாம், சட்னி வைக்கலாம். பீக்கங்காவில் சொரைக்காய் சாம்பார் வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். வடை சுடலாம். ஓடியா ஓடியா ஓடியா, இதெல்லாம் உனக்கு தான்.
பார்த்துக்கோங்க.
நாளைக்கு அவியல் வைக்கிறதுக்காக பீன்ஸு, கேரட்டு, சேமங்கிழங்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன் டப்பாவில் போட்டு. நாளைக்கு நான் நறுக்கும் போது காட்டுதேன் என்ன என்னென்ன அவியலுக்கு போடணும்.
நாளைக்கு பாரு, நாளைக்கு தான் இருக்கு மொத்தம்.
ஆமாம்,
இன்னைக்கு இது வந்து ஜஸ்ட் ட்ரெய்லர், மெயின் பிக்சர் நாளைக்கு தான் இருக்கு.
நாளைக்கு
எழுப்புவாங்க.
பீட்ரூட்டு என் பேத்தியாளுக்கு நாளைக்கு அல்வா கிண்டி கொடுக்க போகிறேன். குண்டல டேமில் வாங்கிட்டு வந்தேன்.
குண்டல நம்மள யார் காய்கறி கடை போட்டிருக்கா?
உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தான் தெரியும்.
ஐயோ
நான் பொண்ணு கொடுத்து இந்த ஊருக்கு 20-25 வருஷம் ஆகுது. நீ நேற்று வந்தாலும் தெரியுமா குண்டல டேம்ல கடை இருக்கு.
கடவுளை. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
போடி போடி பொச கட்டவள. தெரிஞ்சா பேசு, தெரியலைன்னா கம்முனு கடை.
டேம்ல எங்கம்மா காய்கறி கடை கிடக்கு இருக்கு.
இதெல்லாம் நான் எடுத்து வச்சேன்.
இது நீ.
ஆமா, இது யாரும் அடுக்குனா?
இது நான் எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சு கொடுத்தேன். அவன் எடுத்து அடுக்குனான்.
தொடக்கிறத விட எடுத்து அடுக்கிறது தான் நீட்டா
க்ளீன் பண்ணி தரது தான் சுத்தம், அடுக்குறது சுத்தம் கிடையாது.
அப்பெல்லாம் கிடையாது.
உனக்காக வாங்கிட்டு வந்தேன்.
இது இருந்துச்சு, எடுத்து வச்சு.
அந்த கிரேப்ஸ் தான், கருப்பு கிரேப்ஸ்.
Dry fruits. இது தயிர்.
தயிர் மக்களே, தயிர் குறையதான் இருக்கு.
ஆமா. இது வந்து ஜாம், ஸ்ட்ராபெரி ஜாம்.
குடமிளகா, பொடி வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழமும் போடணும்.
அப்புறம் இந்தாங்க.
அது தின்னுட்டு வச்ச சாக்லேட்.
நம்ம கடையில் உள்ளது.
நம்ம கடையில் உள்ள சாக்லேட்டு டெய்லி ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிடும். இந்தா.
அடி வருது.
அப்புறம் பிரெட்டு.
புடிங்க, மூடுங்க. சாப்பிட சொன்னேன். இப்படி மூடணும். எதுக்கு இந்த அடி?
ஏய், மூடம். இது வந்து மல்லி இலை. எங்கள் மைனி ரசம் வச்சாங்க இன்னைக்கு. பாதியை காலி பண்ணிட்டாங்க. நாளைக்கு அவியல் சாம்பார் எல்லாத்துக்கும் இதான். நாளைக்கு செஞ்சு வச்சு தானே வீடியோவில் காட்டணும். இது பிரெட்டு நாளைக்கு வந்து ஜாம் செய்யணும். குலோப் ஜாம், பிரெட்டு குலோப் ஜாம்.
ஒரு நிமிஷம் இருங்க. பிரெட்டை வச்சு குலாப் ஜாமுன் செய்யணும்.
நாளைக்கு செஞ்சு தானே இல்லைன்னு பாருங்க.
பாரு டியா.
என்ன நாளைக்கு செஞ்சு தானே இல்லைன்னு.
சரி, நாளைக்கு செய்யாம மட்டும் என்னது?
செவனப்பு மூணாறுல இருந்து வாங்கி என் பேத்தியில
இந்த செவனப்பு அப்பாக்குள்ள வச்சிருந்துச்சு. அதான் நான் எடுத்துட்டு வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சேன்.
இருக்கா இல்லையா?
வேற.
வேற.
வேற வந்து இது வந்து இது யாரு கொண்டு வந்தா? இதுதான் உண்மைக்கு, இதுதான் நீங்க எனக்குன்னு வாங்கிட்டு வந்தது. கருவேப்பிலை.
இந்த கருவேப்பிலை நான் திருநெல்வேலியில இருந்து கொண்டு வந்தேம்மா.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
தமிழ்நாட்டு கருவேப்பிலை வச்சு 15 நாள் ஆகுது, இன்னும் கருகல.
நீங்க வந்தே ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள 15 நாளா?
இன்னையோட எண்ணி பாருங்க, 13 நாள் ஆயிடுச்சு.
நான் எண்ணிக்கிட்டு இருக்கு போல அப்போ இத்தனை நாள் ஆச்சுன்னு. இது என்னது? இதுவும் கருவேப்பிலை தான்.
அது கருவேப்பிலை.
அது புட்டுக்குள்ள பொடி.
இது சொல்லட்டா?
அது எங்க ஊரு?
எனக்கா ஊர் தெரியாது, நீ என்கிட்ட கேக்குற.
அன்எக்ஸ்பெக்டடா என்ன நாள் வரலாம் அங்க.
இதுதான் நம்ம 50 வருஷ காலத்துக்கு முன்னுக்கூட்டி நம்ம தாத்தா பாட்டி பூட்டை அவங்க காலத்துக்கு முன்னாடி இருந்தே பயன்படுத்தின ஹரிக்கன் லைட்.
எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இதை இப்போ எனக்கு என் சம்மந்தக்காரங்க ஊருக்கு போகும்போது தர போகிறாங்க. இது என் பேத்திக்கு, ஐஸ்வர்யாளுக்கு.
தரீங்க? நீங்க எனக்கு தரீங்களோ?
ஐ மக்களே, இதை பார்த்து ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ, நீங்க என்ன ஒரு நிமிஷம், இது என்ன
ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு சும்மா கண்டதெல்லாம் அள்ளி லோடு ஏற்றக்கூடாது. அப்பப்போ ஃப்ரிட்ஜை சரி பண்ணுங்க, க்ளீன் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ.
நான் பாருங்க மூணாறுல இருந்து ஊர்ல இருந்து வந்து இவ்வளோ க்ளீன் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணி போட்டு தேடுங்க என்னங்க. சரி
சரி, Fridge Tour தானே இது?
ஆ.
அங்க என்னமோ வருது பாருங்க.
இது நான் வியாழக்கிழமை அன்னைக்கு ஊருக்கு போகிறேன் தமிழ்நாட்டுக்கு. அதனால் பூஞ்செடியெல்லாம் பிடுங்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, அனுப்பி விடுவேன். சரியா? அடுத்தபடியாக இந்த செடி. ஆனால் இது பூ பூத்தா தான் பதில் சொல்லுவேன். அது வரைக்கும் இதை இப்படியே தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணும். சரியா?
ஏம்மா Fridge Tour முடிஞ்சாமா?
ஆ, ஃப்ரிட்ஜை டோர் பண்ணுங்க, அளவு க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுமா.
Fridge Tour முடிஞ்சா?
அவங்க வாயிட்டு சொல்ல மாட்டாங்க, செய் கண்ணை வச்சு காட்டுறாங்க.
பாய் மக்களே, ஃப்ரிட்ஜை அடைக்க போகிறேன், பூட்ட போகிறேன். இதை பழைய காலத்து பேச்சு.
போட்டியாச்சா கையிலே?
எனக்கு 3 பெண் குழந்தைங்களும் 3 பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு பிள்ளைய மானூர் மாடலில் கட்டணும், ஒரு பிள்ளைய மூணாறு எஸ்டேட்டில் கட்டணும், ஒரு பிள்ளைய மணிமுத்தாறு டேம் பக்கத்தில் சிங்கம்பட்டி, அயன் சிங்கம்பட்டி. 3 பிள்ளைகளுக்கும் நான் தான் போய் ஃப்ரிட்ஜெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணுவேன். பாத்திரங்கள்லாம் நீட்டாக சுத்தமாக கழுவி அதை அதை பாத்திரத்தை செல்ஃபில் அடுக்கி வச்சுருவேன். அம்மா வந்தால் தான் வீடே சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க 3 பிள்ளைங்களும். ஆ, உள்ளே இருக்க வெளியே வந்துடுவாங்க.
அவ்வளவுதான், வராது.
ஏய் விளக்க கட்டணும் நான். விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு
வைக்கணும்.
அம்மா எவ்வளவு அழகா பாத்திரம்லாம் கழுவிருக்காங்கன்னு பாருங்க.
நான் ஹெல்ப் பண்ணேன்.
கிழிச்ச நீ செல் பண்ணு சொல்லாத. தேய்ச்சது பூரா நான் சம்மங்கலத்துலேருந்து வந்து தேய்ச்சிருக்கேன். ஆனால்
பேத்திக்காக இது கூட செய்யலன்னா என்ன நீங்க சொல்லி காணிக்கீங்க?
ஆ இப்படி வை.